அப்படிங்கிறது கடகராசியில இருக்குது. கடகராசி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் இல்லையா? சந்திரனுடைய என்னங்க கற்கடேஸ்வரர் கோவில்.
கோவில் பேர் என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. கோவில் பேர் என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, கற்கடகம், அதாவது மலையாளம் சம்ஸ்கிருதத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கற்கடகம் அப்படிங்கிறத வந்து ஆஹ் ஒரு மாசமாவே சொல்லுவாங்க. இது வந்து கற்கடேஸ்வரர் கோவில் அப்படின்னு கடகராசிக்கு வந்து ஆஹ் சம்ஸ்கிருதத்துல கற்கடகம் அப்படிம்பாங்க, மலையாளத்துல கற்கடகம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இது கற்கடேஸ்வரர் கோவில், கடகராசிக்கு உண்டான பரிகார ஸ்தலம். ஓகேங்களா? இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவிடைமருதூர் இல்லையா?
ஆ இல்லை, தஞ்சாவூர் மட்டும் kumbakonam பக்கம் திருவிசநல்லூர்.
ஆமா, kumbakonam பக்கம் தஞ்சாவூர் தாண்டி, ஆனா மாவட்டம் வந்து தஞ்சை மாவட்டம் தான். தஞ்சை மாவட்டத்துல ரெஜிஸ்டர். அப்ப தஞ்சை மாவட்டத்துல வந்து ஆஹ் இருக்கக்கூடிய கோவில் திருத்தேவன்குடி அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தலத்துடைய பேரு. ஆனா இந்த கோவிலுக்கு வந்து நீங்க அவசியம் வரணும். இப்ப நம்ம வந்துட்டு யோக சந்திரனை பத்தி சொல்லிடலாம். யோக சந்திரனை பத்தி சொல்லிடலாம்.
ஓகே, சொல்லிடலாங்க, சொல்லிடலாங்க.
ஏன்னா இப்ப சந்திரன் போ நமக்கு வந்து என்னெல்லாம் இப்போ நம்ம வந்து ஆஹ் உணவு, உடை, ஆமா ஆமா,
உணவு, உடை, தாயார் வழி அனுகூலம், நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு தெளிந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல் எண்ணம், இதெல்லாம் வந்து ஒரு நிறைவேறக்கூடிய சந்திரனோட காரகம்.
உம் சந்திரனுடைய காரம். ஆமா, அது அப்போ கடக வீடுங்கிறது சந்திரனுடைய வீடு இல்லையா?
சந்திரனோட வீடு. ஆமாங்க.
ஆமா. அப்போ அதாவது ஆஹ் கடக கடகங்கிறது இப்போ எல்லா கிரகங்களுக்குமே ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். ஆனா சந்திரனுக்கு ஒரு வீடு தான், குரு பகவானுக்கு சூரியனுக்கு ஒரு வீடு தான். அப்ப கடக வீடுங்கிறது சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரனா என்னது? நமக்கு ரொம்ப முக்கியமான உணவு, உடை, அம்மா, அந்த மாதிரி உண்டான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்க வந்து இந்த கோவிலுக்கு அவசியம் வரலாம். ஓகேங்களா? அடுத்து இப்ப வந்து குரு பகவான் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்கிறாரு. இப்ப புனர்பூசம், அப்புறம் பூசம், ஆயில்யம் எல்லாமே கடகராசியில தான் குரு பகவான் பயணிச்சுட்டு இருக்கிறாரு. இது வந்து யாருக்கெல்லாம் கெடுதல், அதாவது எந்தெந்த திதியில பிறந்தவங்களுக்கு கெடுதல்னு பார்த்தோம்னா துதியை திதியில பிறந்தவங்களுக்கு ப்ராப்ளம்.
ம் கெடுதல்
அதே மாதிரி நீங்க சப்தமி திதி திதியில பிறந்திருந்தீங்களோ உங்களுக்கு பிரச்சனை.
ப்ராப்ளம்.
அதே மாதிரி நீங்க ஏகாதசி திதியில பிறந்திருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு பிரச்சனை.
இது
அவங்களுக்கு சதுர்த்த திசையில அவங்க பிறந்திருந்தாலும் பிரச்சனை.
பிரச்சனை.
சோ இந்த நாலு திதியில, அதாவது நீங்க வந்து துதியை திதியிலையோ சப்தமி திதியிலையோ அதே மாதிரி ஏகாதசி திதியிலையோ சதுர்த்தி திசி திதியிலையோ, இந்த நாலு திதியில நீங்க எதுல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு குரு கடாட்சம்ங்கிறது இல்ல. ஏன் இல்ல? குருங்கிறது யாரு? குருங்கிறது கடவுள், தெய்வ கடாட்சம். ஏன்னா நம்ம என்னதான் வந்து முயற்சி பண்ணி என்ன பண்ணாலும் அந்த தெய்வத்துடைய கடாட்சங்கிறது கிடைக்கணும். நம்ம செய்யக்கூடிய எந்த செயலுக்குமே கடைசி நம்ம வந்து அந்த தெய்வ கடாட்சம் இருந்தா மட்டும்தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அப்ப அந்த அஹ், கடாட்சம் இவங்களுக்கெல்லாம் இல்ல. எத்தனை நாளைக்கு இல்ல அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நவம்பர்ல இருந்து மார்ச் முடிய இல்லையா?
ஆமாங்க, மே வரைக்கும் மார்ச்.
ஆமா, ஆஹ் நவம்பர்ல இருந்து மார்ச் முடிய, நவம்பர்ல இருந்து மார்ச் முடியவே வந்துட்டு அவங்களுக்கு அந்த இது இல்லை. ஆஹ் அப்ப அவங்க என்னெல்லாம் பிரச்சனை அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பண பிரச்சனை, தொழில் பண பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்கா தொழில் பிரச்சனை வந்துரும். அவங்க வேலைக்கு போனாலும் சரி, இல்ல சொ சொந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்ல எங்கேயாச்சும் வந்துட்டு ஒரு கான்ட்ராக்ட் அந்த மாதிரி ஒர்க் பண்ணாலும் சரி, எதுனாலும் பணப்புழக்கம் இல்லாத எந்த தொழிலுமே இல்லை. ஸோ அது சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க, ஏன்னா குரு பகவான்னா குழந்தைங்க. அப்ப குழந்தைங்களால வந்து இடையூறுகள், அவங்க ஏதாவது ஸ்கூல்ல ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு அம்மா வா எங்க டீச்சர் கூப்பிட்டு விட்டாங்க அப்படிம்பாங்க. ஆஹ் பெரிய பெரிய பிள்ளைங்கன்னா வேற மாதிரி பிரச்சனை, ஏதோ வந்து குழந்தைங்களால ஒரு சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு இருக்கு. அப்ப பண கஷ்டமும் அதே மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வந்தாலே வந்து அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து அந்த டென்ஷன் ஆயிடும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த பரிகார ஸ்தலம் வந்து ஆஹ் இந்த பரிகார ஸ்தலம் இந்த கர்க்கடேஸ்வரர் கோவில்ல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா எண்ணெய் எண்ணெய் வாங்கி எப்ப வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருங்க சாப்பிட்டுட்டு போலாம், உங்களுக்கு சாப்பிட்டு போலாம், வெயிட் பண்ணுங்க.
ஆ மேடம் எல்லாருமே சாப்பிட்டு போகலாம், வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் உணவு இருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஆமா
எல்லாருக்கும் உணவு இருக்கு, சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு போலாம். ஆஹ் அதாவது இப்ப நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலய சார்பா அன்னதானம் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும், வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா இப்ப நம்ம எப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரிதான் எல்லா விஷயமுமே ஒரு சேர்ந்து பண்ணும்போது தான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அதனாலதான் கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போகலாம், ஓகேங்களா? இப்போ இப்ப நம்ம திதியில இந்த திதியில பிறந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை, இவங்க எப்ப இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகண்டம் நாம யோகம் நடைமுறையில போகும்போதோ, வஜ்ர நாம யோகம் நடைமுறையில போகும்போதோ, சுப்பிரம் நாம யோகம் நடைமுறையில போகும்போது தாராளமா நீங்க இந்த கோவிலுக்கு வரலாம், ஓகேங்களா?
பிரச்சனை பார்த்தோம்.
ஆஹ் ஏன்னா அப்ப சந்திரனும் நல்ல பலமா இருப்பாரு, குரு பகவானும் நல்லா பலமா இருப்பாரு. அதனால நீங்க வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் நாம யோகம் வரும்போது நீங்க தாராளமா வரலாம். கரசை கரணம் வரும்போது நீங்க இந்த கோவிலுக்கு தாராளமா வரலாம். கரசை கரணம் நடைமுறையில இருக்கும் போதும் நீங்க இந்த கோவிலுக்கு வரலாம், ஓகேங்களா? இப்போ திதி முடிஞ்சுது.
இப்ப ஆ ஓகே, இப்ப வந்து ஓகே, இப்ப நீ நம்ம டெய்லி எல்லாம் இந்த கோவிலுக்கு வர முடியாது, நான் வீட்லயே இருந்து நான் ஒரு பூஜை பண்ணிக்கணும். பூஜை பண்ணி எனக்கு என்னுடைய சுயமா, அதாவது எப்பயுமே வந்து சுய ஒழுக்கங்கிற மாதிரி சுயமா நம்ம எதை பண்ணினாலுமே நமக்கு வந்து பவர் கூடும். அது மட்டும் இல்லை, நம்ம பண்ணும்போது தான் நம்ம குழந்தைங்களும் அதை பார்த்து பண்ணுவாங்க. மெயினா ஏன் நான் பேரண்ட்ஸ்கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து எதை செய்யறீங்களோ அதை பார்த்து தான் உங்க குழந்தைங்களும் கத்துக்குவாங்க. அதனாலதான் நம்ம வந்து இதை திரும்ப திரும்ப சொல்றது. இங்க
அந்த அந்த ஐயர் இல்லாம இங்கதான் ஒரே நிமிஷம்.
இங்க
நன்றி.
ஆமா, நான் அதாவது கோவிலுக்குன்னு வரும்போது இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி தான் இருக்குது. நல்லா சுத்தி வயல்வெளி. ஏன்னா ஆஹ் இது ஃபர்ஸ்ட் வந்து அகழியா இருந்த இடம். அகழின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? ஃபர்ஸ்ட் அகழி நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அகழின்னா என்னன்னு தெரியுமா? அகழின்னா என்ன
நிறைய தெரியாத அன்பர்கள் இருக்காங்க.
சொல்லு பாப்பா. அகழின்னா என்ன? அகழி யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. ஆ கடன். நோ நோ நோ, வெட்ட வெளி, அது ஆகாசத்தம், அது ஆகாசம். அகழி சொல்லுங்க, யார் சொல்றீங்க? பதில் சொல்லுங்க. அகழி தமிழ் ரகரம். அகழி பூ கிடையாது, பூ கிடையாது. அகழி, அகழின்னா என்னங்க?
நீரால் பாதுகாக்கப்பட்ட அரண்.
அரண். அது எதுக்காக அப்படி பண்ணிருக்கிறாங்க?
எதிரிகள் யாரும் உள்ள டக்குன்னு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி
அந்த தண்ணிய வச்சு அது அதுல என்ன இது பண்ணிருப்போம்?
முதலைகள் விட்டுருப்பாங்க பாதுகாப்பு கருதி.
முதல்ல எதுக்கு விட்டுருப்பாங்க?
எதிரிகள் வந்து அவங்கள தாக்குறதுக்காக.
ஓ சூப்பர். பாருங்க, இப்ப நம்ம நம்ம வாங்க, நாங்க வாங்க, நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவோட சீனியரு சோழராஜ் அண்ணா. ஆஹ் நான் கண்டிப்பா சொல்லணும், ஏன்னா அண்ணாக்கு வந்து இப்ப நான் அகழின்னா கேட்டேன், எத்தனை பேர் இருக்கிறாங்க என்னை சுத்தி, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க. அகழின்னு ஒரு வேர்டு கேட்டேன், சொல்ல தெரியல. அதான் அண்ணா வந்து அதுக்கு பதில் சொல்றாங்க. அதாவது தெரியாததுல தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி இல்லைங்களா? இப்ப வந்து அகழின்னா என்ன நல்ல விவரமா சொல்லுங்கண்ணா.
அகழி என்பது அரண்மனையை சுற்றி எதிரிகள் டக்குன்னு நுழையாத அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு நீர் நீரால் அமைக்கப்பட்ட ஒரு சூழல், நீர் சூழல்.
சோ
அதில் முதலைகள் விடப்பட்டு யாரும் டக்குன்னு உள்ள வர முடியும், உடனடியாக உள்ள வர முடியாதபடி பாதுகாப்பு அரண், நீரால் சூழப்பட்ட பாதுகாப்பு அரண், அதுதான் அகழி.
அதாவது இப்ப நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன். அதாவது என்னன்னா, அரண்மனை அப்படிங்கிறது என்னன்னா, இப்பெல்லாம் நம்ம என்னன்னா நம்ம வீட்டுக்குள்ள யாரையும் அடுத்தவங்களை விட மாட்டோம், நம்ம வீடு அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். ஆனா அரண்மனைங்கிறது அப்படி கிடையாது. மன்னருடைய வீடு அப்படின்னாலும் ப பஞ்சம் வந்துருச்சு, அதே மாதிரி தண்ணினால பிரச்சனை வருது, ஊர்ல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா உடனே மக்கள் வந்து எங்க தஞ்சம் புகுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கோவில்லையும் அரண்மனையிலையும் தான் தங்க தஞ்சம் புகுழ்வாங்க. அப்ப வந்து போர் நடக்கும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும். அப்ப போர் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து புடிச்சிட்டு போறதே பொம்பளைகளை தான் புடிச்சிட்டு போவாங்க. ஏன்னா என்ன ஆகும், ஒரு குலம் எப்படி அழியும், பெண்ணை தூக்கிட்டு போயிட்டானா, பசுக்களை தூக்கிட்டு போயிட்டானா அவன் சோத்துக்கு சிங்கி அடிப்பான். அப்ப அந்த குலம் அழியும். அப்ப இந்த எதிரிக என்ன பண்ணுவாங்கன்னா அரண்மனைக்குள்ளார வருவாங்க. அந்த அரண்மனைக்குள்ளார வரும்போது இங்க இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரண்மனையை கட்டும் போதே அகழியும் சேர்த்தியே அதை பண்ணுவாங்க. அந்த அகழியில தண்ணியை விட்டு அதுல முதலைய போட்டு விட்டுருப்பாங்க. முதலை, அதே மாதிரி நீர்கள்ல பாம்பு, அந்த மாதிரி கடும் விஷம் இருக்கக்கூடிய மிருகங்களை வந்து அங்க வளர்த்துவாங்க. அப்ப எதிரி ஆண்கள் உள்ள வரும்போது இந்த அகழியை தாண்டி தான் உள்ள வந்தாகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்களும் அவங்க அவ்வளவு பாதுகாப்பா தான் அந்த அரண்மனை இருக்கும். அந்த அந்த அதுக்கு பேரு தான் அகழி. அகழி அப்படின்னு நிறைய வார்த்தைகள் வந்து மருவி காணாமலே போயிடுச்சு, பயன்பாட்டுல இல்லாம போயிடுச்சு.
பயன்பாட்டில் இல்லாமல் போயிடுச்சு.
ஏன்னா நம்ம அதிகமும் இங்கிலீஷ்ல பேசுறோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து பார்டர், வாட்டர் அப்படியெல்லாம் சொன்னா, பவுண்டரி அப்படிலாம் சொன்னா டக்குன்னு குழந்தைங்களுக்கு புரியும்.
பவுண்ட்ரி பவுண்ட்ரி
பட் குழந்தைங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்வேன்னா, லாங்குவேஜ் is language. English இங்கிலீஷா படிங்க, தமிழை தமிழா படிங்க, ஹிந்தி ஹிந்தியா படிங்க. ஆனா என்ன படிச்சாலும் உங்க தாய்மொழிய படிங்க, அது எந்த மொழியாக இருக்கட்டும்.
உணர்வுபூர்வமாக இருக்கணும். அது
ஏன்னா உங்க தாய்மொழியில இருக்கக்கூடிய அந்த உணர்வு நீங்க வேற எந்த மொழி படிச்சாலும் வராது. ஆனா நான் எப்பயுமே தமிழ் மொழி தான். ஏன்னா எங்க அப்பாவோட அம்மாவோட மொழி தமிழ் மொழிங்கிறதுனால நான் தமிழ் மொழிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஓகே, இப்போ மொழி சார்ந்து பேசணும், நம்ம நிறைய பேசணும் இல்ல, ஏன்னா ஆமா டாபிக் மாறி போயிடும், நம்ம மறுபடியும் ஜோதிடத்துக்குள்ளேயே வந்துடலாம்.
ஆமாம், டாபிக் மாறி போயிடும்.
இப்ப வந்து நான் வீட்டுல பூஜை பண்றதை பத்தி தான் இந்த டாபிக்ல பேசலான் இருக்கிறேன். அதாவது இப்ப நான் வந்து லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, தினமுமே அதாவது இப்ப நம்ம நம்ம எந்த நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா? டிசிப்ளின். ஏன் அது டிசிப்ளின் அப்படிங்கிறத சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் வள்ளுவர் சொன்ன மாதிரி ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிர் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், ஆனா அந்த உயிரை விட நீ உயர்வா நீ பார்க்க வேண்டியது ஒழுக்கம். ஏன்னா அந்த ஒழுக்கம், எல்லாரும் என்னன்னா ஒழுக்கம்னா என்னது, நம்ம நான் ஒழுக்கமா தானே இருக்கிறேன், நான் என்ன ஒழுக்கக்கேடா இருக்கிறேன் அப்படின்னு. ஒழுக்கங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க காலையில எந்திரிக்கிறதுல இருந்து உங்களுடைய செயல்கள் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அதுல இருந்து ஒழுக்கம் வந்துடும். நீங்க காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். அதே மாதிரி வந்து சூரியன் உதயத்தை பார்க்கணும். அதே மாதிரி பிரபஞ்சமும் நம்மளுமா ஒரு தொடர்பு இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா குழந்தையில இருந்து நம்ம வீட்டுக்குள்ள அடைஞ்சு வாழ்ற மாதிரியே குழந்தைங்கள அதே மாதிரி அஹ் ஆக்கிருவீங்க. அதனாலதான் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றது. ஏன்னா இப்ப நாங்க படிக்கும் போதெல்லாம் கிணத்துல விழுந்து ஆடி இருக்கிறோம், ஆத்துல குதிச்சு விளையாண்டுருக்கிறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். அதனாலதான் வந்து நமக்கு இந்த தைரியம் வருது. அதே மாதிரி வந்து இப்ப நீங்க வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஆனா அது நீங்க நினைச்சா உருவாக்கலாம். சரி, நம்ம அந்த டாபிக்ல போக வேண்டாம். வீட்டுல இருக்கிற பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து முதற்க ஓகே அதாவது எப்பயுமே வந்து முதற்கடவுள் கணபதியை வணங்கியே ஆகணும். கணபதியை வணங்குறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரே ஒரு ஒரு மூல மந்திரம் இருக்கு. என்னன்னா ஓம் கம் கணபதியே நமக. ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம். ஓகேங்களா? அடுத்த.